ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னாக்கா தைப்பூசத்தை பற்றி தான். இது வந்து செஞ்சியில் மேலச்சேரின்ற கிராமத்தில் நடந்த திருவிழா. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த வருஷம் பிப்ரவரி பதினொன்றாந்தேதி தைப்பூசம் வந்ததில்ல, அந்த ஃபங்க்ஷன் எடுத்த வீடியோ. முருகரோட அருள் பெறணுன்னுட்டு தைப்பூசத்தில் நிறைய பேர் விரதம் இருக்காங்க. அவங்களுடைய வேண்டுதல் பழிச்சிருச்சுன்னா அதுக்கான வேண்டிக்கிட்ட ப பரிகாரம்லாம் செய்வாங்க. அதை பற்றிலாம் காட்டுறேன் ஒவ்வொரு வீடியோவாக. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த மாதிரி ஃபங்க்ஷன் அப்போ ஜாலியாக போனேன்னா பஜ்ஜி போண்டா வாங்கி சாப்பிட்டு, பலூன் வாங்கி விளையாடிட்டு, சுற்றி வேடிக்கை பார்த்துட்டு, ஐஸ்கிரீம் அது மாதிரி என்னென்ன ஸ்நாக்ஸ் ஐட்டம் இருக்கோ எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு ஜாலியாக வீட்டுக்கு வருவேன். இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த வீடியோ போல் தான் அழகாக இது மாதிரி குத்தி சுற்றுவாங்க. அடுத்து சூடான எண்ணெயில் வந்து கை வச்சு அந்த வடை வெந்தோடனே கையால் எடுத்து போடுவாங்க. இது வந்து அவங்களோட வேண்டுதல் பரிகாரம், அது போல் அவங்க செய்வாங்க. இதை வந்து குழந்த இல்லாதவங்க வந்து வேண்டிக்கிட்டு வாங்கி சாப்பிட்டா குழந்த பிறக்கணுன்றது ஒரு நம்பிக்கை. இதை எல்லாருமே நிறைய பேர் குழந்த இல்லாதவங்க வாங்கி சாப்பிட்டு நின்று இருக்குது, குழந்த தங்கியிருக்கு. அது போல் உடம்பு சரியில்லாதவங்க அது மாதிரி அவங்கவுங்களோட நம்பிக்கை வாங்கி. அடுத்து தீமிதி திருவிழா வைப்பாங்க. அது இப்போ எல்லோரும் அழகாக அதில் நடந்துட்டு வருவாங்க. அப்புறம் நிறைய பேர் அலகு குத்திகிட்ருப்பாங்க. அப்புறம் கரகம் தூக்கிட்டு வருவாங்க, தேர் இழுப்பாங்க. சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் அழகாக காவடி வச்சுட்டு நடந்து வருவாங்க. அதெல்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதிலே எவ்வளோ பெரியவங்க இருக்காங்க. இதுக்கப்புறமும் வருவாங்க சின்ன பசங்களாம், அவங்களையும் காட்டுறேன் பாருங்கள். இதுதான் முருகர் கோ முருகர் சாமி, அப்புறம் வள்ளி தெய்வானை சிலை. இப்போ நீங்கள் பார்க்குறவங்கெல்லாம் தீ மிதிச்சுட்டு, அதாவது பூமிதி தீ மிதிச்சுட்டு தி வந்து சாமி கும்பிட்டு ஒரு கோவிலை வந்து ஒரு சுற்று சுற்றிட்டு வராங்க. இப்போ ரிட்டன் வந்து இவங்களாம் தேர் இழுத்துட்டு போவாங்க, தேர் பின்னாடியே போயிட்டு வருவாங்க. இங்கே பாருங்கள், சின்ன சின்ன பசங்க அழகாக கா காவடி தூக்கிட்டு வராங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல. இதுதான் சாமி, நல்லா பார்த்துக்கோங்க. நம்ம வேண்டிக்கிறதெல்லாம் நடக்குன்றது என்னோடய நம்பிக்கை. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்களும் வேண்டிக்கங்க. எவ் எவ்வளோ கூட்டம் பாருங்கள். இப்போ போகிறாங்களா, அதோ பாருங்கள், காவடி எடுத்துகிட்டு அலகு குத்துனவங்க எல்லாருமே அப்படியே லைனாக போவாங்க தேர் கூடவே. இருங்க, நான் தேரை காட்டுறேன். எல்லோரும் எவ்வளோ அழகாக சாமி கும்பிட்டு வராங்க பாருங்கள். நான் கோவிலுக்கு போகும்போதெல்லாம் எனது வளையல் அது போல் நிறைய திங்ஸ் வாங்குவேன். கிளிப்பு அது இதுன்னுட்டு நிறைய வாங்குவேன். வீட்டில் கொஞ்சம் கேட்டு அடம் பிடிச்சி கேட்பேன். சின்ன பிள்ளையா இருக்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோன்னுட்டு வளர்ந்த பிறகு யோசிக்கும் போது தான் தெரியுது நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கோம். ஒவ்வொரு செயலும் ஒவ்வொன்றுமே யோசிக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
இதுதான் தீமிதி, அதாவது பூமிதி விழான்னு சொல்லுவாங்க. அங்கேருந்து நடந்து வந்து அந்த தண்ணியில் கால் வச்சுட்டு அப்புறம் உள்ளே போயிட்டு கோவிலை சுற்றிட்டு வந்து சாமி கும்பிடுவாங்க. சாமி கும்பிட்டு இப்போ போகிறாங்க பாருங்கள். இப்போ வந்து இவங்க எல்லோரும் ஊரை சுற்றி வந்து ரிட்டன் கோவிலுக்கு வருவாங்க. இப்போ வந்து தேர் இழுத்துட்டு போவாங்க. ஏதாவது ஃபங்க்ஷன்னாக்கா இல்லை திருவிழானாக்கா நல்லா புது ட்ரெஸ் போட்டு அழகாக தலை சீவி தலை நிறைய பூ வச்சுட்டு நல்லா அம்மா கையை பிடிச்சிட்டே ஒரு கெத்தாக ஜாலியாக போயிட்டு வருவேன். ஃப்ரெண்ட்ஸு அப்புறம் என்னோடய சித்தப்பா பசங்க பொண்ணுங்க அவங்க கூட ஜாலியாக போயிட்டு பேசிகிட்டே நிறைய நிறைய மெமரி இருக்குது. உங்களுக்கு அது போல் எதனா ஞாபகம் வந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இங்கே பாருங்கள், சின்ன சின்ன பசங்களாம் அழகாக தீ மிதித்து நடந்து வராங்க பாருங்கள். எனக்கெலாம் ரொம்ப பயம். நான் இது வரைக்கும் அது மாதிரி பண்ணதில்லை. சின்ன வயசில் எதனா பண்ணியிருப்பேன். இப்போதைக்கு ஞாபகம் இல்லை. கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் பயம் அதிகமாகிடுச்சி. இங்கே பாருங்கள், இதோ தேர் இழுத்துட்டு போகிறாங்களா? ஃபஸ்ட்டு தேரா? இதுக்கு முன்னாடி வந்து ஒரு தேர் வந்து அங்கே ஒரு மரம் தெரியுது இல்லைங்களா, ஆலமரம், அங்கே ஒரு தேர் இருந்தது. அது ரெண்டாவது தேர். இது வந்து மூணாவது தேர். மூணு தேர் இழுத்துருக்காங்க. மூணு தேர் இப்போ ஊர் ஃபுல்லாக சுற்றிட்டு அதுக்கப்புறமா கோவில்கிட்ட வந்து சாமி கும்பிட்டு அவங்களோட வேண்டுதல் வந்து முடிப்பாங்க. எவ்வளோ கூட்டம் பாருங்கள், அதாவது மக்கள் பாருங்கள். எல்லாருமே இப்போ தேர் கூடவே போயிட்டு ரிட்டன் வீட்டுக்கு கோவிலுக்கு வருவாங்க. இங்கே வந்து அன்னதானம் போட்டாங்க. அதை நானும் வாங்கி சாப்பிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.